வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு ஒரு பக்கம் சோதனை மேல சோதனை, நம்ம வாழ்க்கையே வேதனை அப்படின்னு சொல்லிட்டு கூனி குறுகி அழுந்துன்னு மூளை வீட்டுல உக்காந்து இருக்காங்க. அந்த சமயத்துல கரெக்டா நம்ம விஜய் வராரு. அந்த சமயத்துல கரெக்டா அந்த ரேணுகா இருக்காருல, அதாவது ரேணுகாவா நடிச்சுன்னு இருக்க சுடரி என்ன பண்றா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, யாருக்கும் தெரியாம ஆஹா மெல்ல நட மெல்ல நட அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல மெல்ல போயிட்டு அந்த இடத்துல கதிரேசன் பத்திரத்தெல்லாம் வச்சிருக்காரு. கொட்டேஷன் டீடைல்ஸ் எல்லாமே அதுல இருக்கு. அதெல்லாம் எடுத்து ஒரு பக்கம் நம்ம ரவுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு போட்டோ எடுத்துன்னு இருக்காங்க. அழகா பின்னாடி அப்படியே சும்மா அந்த திருட்டு போன எப்படி வந்து பார்க்க அழகா அப்படி சும்மா சத்தமே இல்லாம ஒரு பக்கம் சத்தமே இல்லாம சத்தமே போடாம வந்து அழகா பாக்குறாரு. பார்த்தா அந்த இடத்துல கரெக்டா நம்ம ரேணுகா எல்லாத்தையும் ஒரு பக்கம் கிளிக் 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 போட்டோ எடுத்துன்னு இருக்காங்க. இதை ஷாக் ஆயிடுறாங்க ஒரு பக்கம். ஐயோ என்னடா இது, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பித்தலாட்டம் நடக்குது, சாமி யாரா இவங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. சரி இந்த மாதிரி அளவு ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும், ஆனா அதே சமயத்துல மறுபக்கம் அப்படியே சும்மா திடீர்னு சுடரி யாரோ பின்னாடி வர்றது தெரிஞ்சிச்சு. பக்குன்னு ஆயிருது, திக்குன்னு ஆயிருது. உடனே நம்ம விஜய் வந்து என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இழுக்கிறாங்க கையை பிடிச்சி. அப்படியே அந்த டக்கு டக்கு நீ இப்படி சும்மா தெரியாத மாதிரியே அப்படியே பார்த்துன்னு இருக்காங்க. யார் பேர்ல இருக்கு என்ன இருக்குன்னு பார்த்தேன், ஆனா எனக்கு ஒன்றும் புரியல, என்னது இது விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. உடனே இதுதான் பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா அவ கையில போன் இருந்தது, போன்ல கேமரா ஆன்ல இருந்தது, எல்லாத்தையும் பார்த்துறாங்க. சரி ஓகே, இப்போதைக்கு நம்ம எதுவும் பேச வேணாம், நாளைக்கு நாளன்னைக்கு இது விதமான விஷயம் தானே கண்டிப்பா லீக் ஆகும். அந்த சமயத்துல இவ பண்ண விஷயத்த நம்ம கதிரேசன் கிட்ட எடுத்து பொறுமையா சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இன்னொரு ட்விஸ்ட்டுங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நீ போய் கதிரேசன் கிட்ட சொல்லி என்ன மாட்டி விடுன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியும், அதுக்கு முன்னாடி நான் உனக்கு வைக்க போறேன் ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவர் ஒரு பக்கம் என்ன பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கதிரேசன் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நான் கம்முன்னு பார்த்துட்டு வந்தப்பா வந்து விஜய் இருக்காருல, அவரு இருந்து இதெல்லாம் நீ எடுத்த பார்த்துன்னு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா போயிட்டாரு. அப்புறம் மல்லிகிட்ட பேசினு வந்தாரு. பாரு மல்லி, அந்த ரேணுகா அந்த வீட்டை விட்டு துரத்துட்டு அருமையான வழி கிடைச்சிருக்கு. அந்த கொட்டேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே ரேணுகா கையில இருந்து வாங்கி நான் போட்டோ எடுத்து வேற ஆளுக்கு அனுப்பிச்சிட்டேன். இப்போ வந்து அதை காட்டி அவங்க எல்லாத்தையும் ஒரு பக்கம் அவங்க பக்கம் இழுத்துப்பாங்க கான்ட்ராக்ட் எல்லாமே. இதை வச்சு ரேணுகா தான் இதை பண்ணான்னு சொல்லிட்டு அவன் மேல பழிய போட்டு அவன் ரேணுகாவே இல்லை அப்படின்றத உண்மையை உடைச்சு அவளை அந்த வீட்டை விட்டு துரத்திடலாம், நாம சந்தோஷமா இருக்கலாம், நம்ம வாழ்க்கை ஒரு பக்கம் ஆஹா ஆனந்தம் ஆஹா சந்தோஷம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சந்தோஷமான வாழ்க்கையை கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டது ஒரு பக்கம் திக்குன்னு ஆயிருது, பக்குன்னு ஆயிருது. ஐயோ இந்த அளவுக்கு ஒரு பக்கம் கேடுகட்ட கேரக்டரா இவங்க, இவங்கள ஊடு கட்டி அடிக்கணும் போல இருக்கு, இப்படி எல்லாமாடா பண்ணுவீங்க, ஏன்டா அந்த மாதிரி எச்சக்கல வேலையெல்லாம் செய்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தியா என்னங்க பண்றது, நாம சொன்னா ஒரு பக்கம் சிரிச்சிருவாங்க, அதனால நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அதனால சரி செய்யறது அவங்க செய்யட்டும், செய்யறது அவங்க வேலை, ஆனா அதை சரி பார்க்கறது நம்மளோட வேலை. நாம செய்யறத நம்ம கரெக்டா செஞ்சா நம்ம வாழ்க்கையில எல்லாமே ஒரு நம்மள தேடி வருங்க. அதனால நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இனிமே எல்லாத்தையும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில இருக்காங்க. ஆனா அந்த நம்பிக்கை எல்லாமே ஒரு பக்கம் பாசிட்டிவா இருக்குமா இல்ல நெகட்டிவா இருக்குமா, இதுக்கப்புறம் என்ன செய்ய போறாங்க, என்னென்ன விஷயத்தெல்லாம் கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தாங்க இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் கேள்விகள் ஓடிக்கிட்டு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து விஜய் கிட்ட வந்து பேசுறாங்க. இதை பாருங்க டடா, எனக்கு மல்லி அம்மா வேணும், மல்லி அம்மாவை நீங்க இந்த வீட்டை விட்டு தயவு செஞ்சு துரத்துறேன், மல்லி அம்மா இனிமே வேணாம், ரேணுகா அம்மா தான் இனிமே இருப்பாங்க அப்படின்ற விஷயத்தை என்கிட்ட சொல்றதா இருந்தா அடுத்த செகண்டே இந்த வெண்பா அந்த வீட்டுல இருக்க மாட்டா. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா மைண்ட்ல ஏத்தி வச்சுக்கோங்க. எனக்கு மல்லி அம்மா மட்டும்தான் அம்மா, இவங்க எனக்கு யாருன்னே தெரியாது, இவங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி லட்சமா சொல்லிடுறேன். கதிரேசன் வந்து இதோ பார் வெண்பா, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது அம்மாவை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஐயோ சொட்டை, இவ்வளவு நாள் எங்க அப்பா கிட்ட இருந்து என்ன நீ பிரிக்க பார்த்துன்னு இருந்த, உனக்கே நான் மரியாதை தர மாட்டேன், இதெல்லாம் உன் பொண்ணுக்கார நொட்டணுமா, அம்மான்னா யார் தெரியுமா, மல்லி அம்மா மாதிரி இருக்காங்க பாரு, எதுக்கு எடுத்தாலும் சரி என்ன கஷ்டப்படுத்தக்கூடாதுன்றதுக்கோசரம் எல்லா விஷயத்தையும் தாங்கிக்கிட்டு எல்லா விஷயத்துக்கும் சரி சரி சரின்ற வார்த்தையை தவிர அவங்க வேற எதுவும் சொன்னதில்லை. அப்படிப்பட்டவங்க தான் அம்மா. இந்த நடுவில் வந்து சேஞ்சப் அப்படின்னு சொல்லிட்டு தட்டிட்டு போறவங்களாம் அம்மா இல்லை, அதை ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை சொன்னது என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம கதிரேசன் சைலண்ட் ஆயிடுறாரு. இதுக்கப்புறம் நம்ம என்னடா பேச முடியும், ஏதுடா பேச முடியும், இந்த அளவுக்கு ஒரு பக்கம் நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு பேசுறாங்க. இந்த சமயத்துல நம்ம எதாவது பேச முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். வாயை மூடிட்டு சைலண்டா இருக்கிறது தான் நம்மளுக்கும் நல்லது, நம்ம வாழ்க்கைக்கு நல்லது அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே தாண்டி தாண்டி தான் நம்ம வந்துட்டு இருக்கோம். எந்த ஒரு விஷயத்தையும் சாதாரணமா நம்ம ஹேண்டில் பண்ணி வந்துட முடியாது. அதுக்கான நேரம், அதுக்கான காலம், அதுக்கான பக்குவம் கண்டிப்பா நமக்கு வேணும். அது போலதான் இந்த இடத்துல நம்ம மல்லிக்கு திடீர்னு கோவம் வந்தது. விஜயை திட்டி விட்டுறாங்க. இதோ பார் விஜய், உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, இன்னொரு டைம் அவளை பத்தி என்கிட்ட வந்து பேசுறது வந்தா இனிமே என்கிட்ட பேசாத, நீ எனக்கு வேணவே வேணாம், இந்த செகண்டே நான் டைவர்ஸ் நோட்டீஸ் கையெழுத்து போட்டு போயினே தரேன், அதை ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கோ. உன் இஷ்டத்துக்கு நீ நினைச்சதெல்லாம் பேசிட்டே இருப்ப, எல்லாத்தையும் நான் கேட்டுன்னு இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கேன். எல்லாமே ஒரு லிமிட் தான் விஜய், அதுக்கு மேல போனா நான் ஏன் கண்ட்ரோல் இருக்க மாட்டேன், நான் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கோவப்பட ஆரம்பிச்சிடறாங்க. என்னடா இது, நம்ம மல்லியாடா இந்த அளவுக்கு கோவப்படுறது, அதுவும் விஜய் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, அது ஒரு அர்த்தம் இருக்கு. அந்த பக்கம் இருந்து நம்ம வெண்பாவும் மறுபக்கம் கதிரேசன் பேசினதெல்லாம் பார்த்துட்டு வெண்பாக்குள்ள இந்த அளவுக்கு ஆழமா ஒரு காயம் இருக்கு, இந்த காயம் நம்மளால இன்னும் அதிகரிக்கக்கூடாது, இனிமே நம்ம இந்த வீட்டுல இருக்க இருக்க வெண்பா உயிருக்கு ஆபத்து அப்படின்றத உணர்ந்துடுறாங்க. ஒரு பக்கம் ரேணுகா இருந்து இந்த வெண்பாவை தீர்த்து கட்டா எந்த பிரச்சனையும் இருக்காது, நம்ம இந்த வீட்டுல பர்மனண்டா இருந்துடலாம், அவதான் மல்லி வேணும் மல்லி வேணுன்றா, அவ்வளவே தீர்த்து கட்டா மல்லி வேணாம்னு சொல்லிட்டு வெளியே துரத்திடுவாங்க. வெண்பா எதானா ஆகிறதுக்கு மல்லி தான் காரணமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. ஐயோ என்னால அந்த பிஞ்சு உசுறு போறத பார்க்க முடியாது, என்னால அந்த பிஞ்சு உசுருக்கு எதுவும் ஆக வேணாம், நானே இதுல இருந்து விலகேற, தயவு செஞ்சு அவளை எதுவும் பண்றாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கூனி குறுகி அந்த இடத்துல அப்படியே சும்மா கஷ்டப்பட்டு நின்று இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கவலை, இந்த மாதிரி ஒரு வேதனை யாருக்கானா வருமாடா, யாருக்கானா இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்ப கொடுத்துட்டு தாங்க இருக்காங்க. என்னடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் கஷ்டத்து மேல கஷ்டத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கீங்க, இப்படியே போனா லாஸ்ட்ல என்னதான் நடக்கும் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு பக்கம் கொண்டு போயின்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போறாங்க, ஏது எது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனா கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு சாதனையை பண்ண போறாங்க. அந்த சாதனை எந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஒர்க் அவுட் ஆகும் ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்ற விஷயத்த நம்ம பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. மறுபக்கம் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்கள், நிறைய தகவல் எல்லாம் உங்ககிட்ட பரிமாற, அதாவது பகிர்ந்து கொள்ளதாங்க ஆசைப்பட்டு இருக்கோம். அது போல நடக்குமா நடக்காதா, நம்ம ரேணுகாவை அடிச்சு அந்த வீட்டை விட்டு துரத்துவாரா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு ஆசை இருக்கு. அந்த ஆசையெல்லாம் நிறைவேறவா நிறைவேறாதா அப்படின்ற தகவல், அருமையான சுவாரஸ்யமான தகவலை பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டெண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.